ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி omapodi recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு snacks. இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நமக்கு டைமும் ரொம்ப கம்மி தான். 10 நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம ஒரு சூப்பரான omapodi நம்ம செஞ்சிட முடியும். வாங்க நான் அந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு வந்து 2 கப்பு சேர்க்குறேங்க. 2 கப்பு எடுத்து ஒரு ஜல்லடையில் சேர்த்துக்கோங்க. நம்ம இதை சலிச்சிட்டு தான் சேர்க்கணும். அரிசி மாவு வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. இது வந்து ஓமம் வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கையினாலே நல்லா கசக்கி விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கடலை மாவு அளந்தோம்ல அதே கப்பில் நான் 1 கப்பு தண்ணி எடுத்திருக்கேங்க. ஆனால் நமக்கு 1 கப்பு தண்ணிலாம் செலவாகாது. நான் வந்து 1 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கலாம் நமக்கு எவ்வளோ தண்ணி ஆகுதுன்ட்டு. மொதவே கொஞ்சம் ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் மொத்தம் வந்து நமக்கு அரை கப்பு தண்ணி தாங்க செலவாயிருக்கு. நம்ம வந்து அரை கப்பு தண்ணியே நமக்கு சரியாக இருக்கும். ஒரு முறுக்கு பிடி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த இடியாப்பம் செய்வோம்ல அந்த அச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பை வந்து புளியும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. இது வந்து நமக்கு வந்து பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். நமக்கு வந்து இது ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க, நமக்கு சட்டுன்னு ரெடி ஆயிரும். அந்த சத்தெல்லாம் கொஞ்சம் அடங்கினதையும் நம்ம மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்து இப்போ பாருங்கள், உங்களுக்கு இன்னொன்று பிழிஞ்சு காமிக்கிறேன். பிழியும் போது மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் பிழிஞ்சு முடிச்சதையும் நம்ம வேகமாக வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கெலாம் நமக்கு ரொம்பவே டைம்லாம் எடுக்காதுங்க. இது ஒரு நிமிஷத்துலேயே வந்து நமக்கு நல்லா சட்டுன்னு வெந்துடும். பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஈஸியாக இதை செஞ்சிட முடியும். நம்ம வீட்டில் வந்து தீபாவளிக்கு நாமளே இந்த ஸ்நாக்ஸை வீட்டில் நம்மளே பண்ணலாம். இந்த மாதிரி திருப்பி போட மட்டும் வந்து நீங்கள் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருந்தால் நமக்கு கையில் வந்து சூடு இருக்கும். பழகுனவங்களுக்கு தான் அது நமக்கு அந்த சூடு தெரியாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு omapodi snacks செஞ்சிட்டோம் நம்ம வீட்டிலையே. நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டிலையே சூப்பரான இந்த omapodi snacks செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகிற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.